வணக்கம், குட் மார்னிங், Happy morning. இன்றைக்கி வந்து இன்னைக்கு காலையில் உங்களை எல்லாரையும் இந்த சேனலில் சந்திக்கிறதுக்கு எனக்கு மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய பேர் Dr Naveen Thiyagu Bashingam. நான் ஒரு ஆர்த்தோபெடிக் சர்ஜன், அதாவது எலும்பு மற்றும் மூட்டு மருத்துவ நிபுணர். ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து Pondicherry யில் நான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன். வித் நைன்டீன் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸில் தான் உங்ககிட்ட நான் இந்த கண்டென்ட்ஸ் இதெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன். நான் இதில் வந்து இன்றைக்கி ஏன் நான் இன்றைக்கி வந்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன், ஏன் இந்த கண்டென்ட் நான் இன்றைக்கி எழுத ஆரம்பிச்சிருக்கேன் அப்படின்னா, இன்றைக்கி வந்து வருஷ பொறுப்பு, தமிழ் வருஷ பொறுப்பு. ஸோ நல்ல விஷயத்த மக்களுக்கு பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு முக்கியமான என்னென்னா, நிறைய தடவை வந்து பேஷண்ட்ஸை வந்து தவறுதலாக அவங்களா வைத்தியம் பண்ணிவிட்டு, ஏன்னா அவங்க அவங்களுக்கு தெரியறது இல்லை இல்லையா, சில சமயத்தில் தப்பாக அவங்களே பண்ணிவிட்டு க கை வைத்தியம் மாதிரி பண்ணிவிட்டு வந்து ஹாஸ்பிட்டலில் டாக்டர்கிட்ட வராங்க. இப்போ இந்த வீடியோ வந்து இந்த என்ன டாப்பிக்குன்னு வரேன், ஏன்னா அது ஏன் சொல்ல வரேன்னா என்ன டாப்பிக்குன்னு வரும். இதில் வந்து ரைஸ் அப்படின்ற டாபிக் தான் வரேன். ஆர்ஐசிஇ. என்னடா ரைஸ் சுற்றி சொல்கிறாரு, அரிசியை பற்றி காலங்கத்தால் டாக்டர் சொல்ல வந்துட்டாருன்னு நினைக்காதீங்க. இதில் ஆர் வந்து ஐசிஇ அந்த மாதிரி ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு அர்த்தம் இருக்குது. ஆர் அப்படின்றது வந்து ரெஸ்ட்டுன்னு அர்த்தம். அடிப்பட்ட பகுதியை வந்து என்றைக்குமே வந்து நம்ம ரெஸ்ட் பண்ணணும். ரெஸ்ட் பண்ணணும்னா அந்த பகுதியை மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம நவுத்திட்டே இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஃப்ராக்சர் அப்படின்றது வந்து எலும்பு நுனி வந்து ஃப்ராக்சர் ஆகும்போது, எலும்பு முறிவு ஏற்படும் போது அந்த நுனி வந்து கூர்மையாக இருக்கும். இப்போ நம்ம மேற்கொண்டு மேற்கொண்டு நவுந்ததுன்னா பக்கத்தில் உள்ள சத தசை, நரம்பு, இரத்த குழாய் அதெல்லாம் போயிட்டு அதை டேமேஜ் பண்ணலாம், அது குத்திடலாம். அதனால் மேற்கொண்டு மேற்கொண்டு பிரச்சனை அதிகமாக ஆகாமல் இருக்கிறதுக்கு முதல்ல ரெஸ்ட் பண்ணணும். இதை நீங்கள் இப்படி கூட எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு ஹைவேல இல்லை ரோட்டில் அடிபடுறவங்கள பார்க்குறீங்க அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும்னா, நீங்கள் அந்த ஹைவேல இருக்கிற அவங்கள அடிப்பட்டவங்களையும் உங்களையும் பாதுகாப்பாக ஒரு நிழலோ இல்லை ஒரு ஒரு பாதுகாப்பான பகுதிக்கு பகுதிக்கு நீங்கள் போகணும். அதுதான் முதல்ல பண்ண வேண்டிய விஷயம். அதை பண்ணிவிட்டு அவங்க அந்த ரெஸ்ட்டுன்றது என்னன்னா, ஒரு இப்போ ஒரு உதாரணத்துக்கு என்னுடைய கை விரலை சொல்கிறேன். இப்போ எனக்கு வந்து சுண்டி விரலில் அடிபட்டுடுச்சு. இப்போ நான் டோரை ஏதாவது மூட போகிறேன், டப்புன்னு அடிபட்டுடுச்சு, நடுவில் மாட்டிக்கிச்சு, எனக்கு கை வந்து அடிபட்டுடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, இது எப்படி ட்ரீட்மெண்ட்டே அப்படி தான் பண்ணுவோம் இந்த மாதிரி கண்டிஷனுக்கு. இப்போ இந்த விரலுக்கு நம்ம என்ன பண்ணுவோம், பக்கத்தில் இருக்கிறத வந்து நம்ம சப்போர்ட்டாக எடுத்துப்போம். இந்த விரலை இந்த விரலை சப்போர்ட்டாக எடுத்துட்டு ரெண்டு விரலுக்கும் டேப் போட்டுட்டு பக்கத்தில் பக்கத்தில் வச்சுப்போம். இதே வந்து பெரும்பாலான ஃப்ராக்சர், கை விரல் ஃப்ராக்சர்ஸ்க்கு ஒரு ட்ரீட்மெண்ட்டாகவே அமைஞ்சிடும். இதே தான் கால் விரலுக்கும் வரும். பெரிய எலும்புக்கு பார்த்தோம்னா உடனே நம்ம பண்ண வேண்டிய விஷயம் வந்து ஒரு மரப்பலகையோ இல்லை ஒரு சப்போர்ட், ஏதாவது ஒரு சப்போர்ட்டை வந்து ஃப்ராக்சர் ஆன ப காலுக்கு பக்கத்தில் வச்சுட்டு ஒரு பேண்டேஜ் மாதிரி நம்ம சுற்றணும். சுற்றினோம்னா மேற்கொண்டு மேற்கொண்டு அசையாமல் இருக்கும். அவ்வளோதான், சிம்பிள். ரெஸ்ட் பண்ணணும். நம்பர் ரெண்டு வந்து ஐஸ் ஒத்தனம் வைக்கிறது. ரொம்ப ரொம்ப காமனாக ரொம்ப ரொம்ப காமனாக பார்க்க பார்க்கக்கூடிய விஷயம் இது என்னன்னா, நிறைய மக்கள் வந்து உடனே சுடு தண்ணி எடுத்து ஒத்தனம் கொடுப்பாங்க, இல்லை சுடு தண்ணி ஒத்தனம் வச்சிருவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக அதை பண்ணக்கூடாது. ஏன் ஐஸ் ஏன் வைக்கணும்? அடிப்பட்டா ஐஸ் தான் வைக்கணும். இதில் இதில் இந்த ஒரு மெசேஜை இந்த வீடியோஸ்லேருந்து எடுத்துன்னா அதுவே போதுமான, அதுவே அது I will be very happy. என்ன ஆகும்னா, ரத்த குழாய் இப்போ அடிபடும் போது என்ன ஆகுதுன்னா, ரத்த குழாய் வந்து இப்போ கை விரலை கூட நுனின்னே எடுத்துக்கங்களேன், நுனிலேயே ரத்த குழாய் வரும், சின்ன சின்னதாக வந்து வரும் வரும். இப்போது கட்டு கட்டாயிருச்சு, கட்டாயிருச்சுன்னா என்ன ஆகும்னா ரத்தம் வெளியில் வருது. அப்போது ரத்தம் போகிற பாதையில் வந்து கட் கட்டாயிட்டனால வெளியில் வருது. அப்போ ரத்த குழாயெல்லாம் வந்து விரிவடைகிற மாதிரி இருக்கும். அப்போ போய் நீங்கள் ஒரு சூடாக ஒத்தனை ஒத்தனை வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா இந்த ரத்த குழாய் பெருசாகிடும். அப்போது ரத்தம் இன்னும் கொஞ்சம் கசி அதிகமாகிடும், கசி கசிவு அதிகமாகும். அதனால் அது தவிர்க்கிறதுக்கு நம்ம உடனே ஐஸ் ஒத்தனை வச்சோம்னா என்ன ஆகும்னா ரத்த குழாய் வந்து சுருங்கும். இப்படி சுருங்கும் போது ரத்தம் ரத்தம் வெளியில் ஆக வெளியாகிறது ரத்தமும் குறையும். ரெண்டாவது, இப்போ நம்ம எல்லாரும் சின்ன வயசில் நம்ம பார்த்துருப்போம், கீழே விழுந்து அடிப்பட்டப்போ ஆட்டோமேட்டிக்காக அதுவாக வந்து ஒரு பக்கம் ஒரு ரெண்டு மூணு ஒரு ஒரு நிமிஷத்துலேயோ ரெண்டு நிமிஷத்துலேயோ ரத்தம் நின்றுடும். அப்போது ஒன்ஸ் ரத்த குழாய் சுருங்குச்சுன்னா பிளேட்லெட்ஸ் அப்படின்ற செல்ஸ் வந்து அந்த அந்த கசிவை வந்து மேற்கொண்டு சீல் பண்ணிடும். அப்போ சீல் பண்ணிச்சுன்னா ரத்தம் நின்றுடும் நின்றுடும். இது ரெண்டாவது. ஆர் சொல்லிட்டேன், ஐ சொல்லிட்டேன். அடுத்தது வந்து கம்ப்ரெஷன். இப்போ நீங்கள் நான் ஐஸ் பேக் சொன்னோம்னா ஐஸ் பிளாஸ்டிக் பேக்கில் போடும்போது அதில் அதாலே வந்து கம்ப்ரெஷன் கொடுக்கலாம். இப்போ எப்படின்னா பிளாஸ்டிக் போட்டுட்டு இப்போ நம்ம கையில் ஒரு இல்லை கையில் ஒரு கீழ்ச்சிக்கிட்டோம், இப்போ கிச்சனில் வேலை செய்யும்போது ஒரு கத்தியால் கீழ்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம பிளாஸ்டிக் பேக் எடுத்து ஃபுல்லாக வச்சு அழுத்திடலாம். அழுத்தும் போது என்ன ஆகும்னா நான் சொன்ன மாதிரி ரத்த ஓட்டம் குறைஞ்சிரும். அதே மாதிரி ரத்த ஓட்டம் குறையும்னா ரத்தம் கசியறது, வெளியில் கசியறது வந்து நின்றுடும். கம்ப்ரெஷன் பண்ணிட்ட பிறகு இந்த இன்னொரு விதமான கம்ப்ரெஷன் வந்து வீக்கம். இப்போ நீங்கள் நிறைய பேர் கேள்விப்படலாம், கால் வீக்கம், அடிப்பட்ட கால் வீங்கினே இருக்குது, வீங்கினே இருக்கு, வீங்கினே இருக்குன்னு சொல்லிட்டு. அதில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து நம்ம பண்ண வேண்டிய விஷயத்தில் சில விஷயத்தில் ஒன்று கம்ப்ரெஷன். கம்ப்ரெஷன்ன்றது வந்து இப்போ நம்ம ஒரு சுளுக்கோ இல்லை தசை பிறண்டோ இல்லை மைல்டான கிராக்கோ இல்லை ஃப்ராக்சர் வந்ததுனாலோ எதுவும் ஆயிருக்குன்னு முதல்ல நமக்கு தெரிய போகிறது கிடையாது. அப்போது நம்ம என்ன பண்ணலாம்னா வீட்டில் கம்ப்ரெஷன் க்ரீப் பேண்டேஜ் நம்ம மருத்துவ ரீதியாக என்ன செய்வோம்னா க்ரீப் பேண்டேஜ் கொடுப்போம். க்ரீப் பேண்டேஜ்ன்றது நீங்கள் பார்த்துக்கலாம், ஸ்போர்ட்ஸில் விளையாடுறவங்கெல்லாம் வந்து இந்த ரோஸ் கலர் துணி ஒன்று வந்து காலில் சுற்றிக்கிறதோ கையில் சுற்றிக்கிறதோ பண்ணியிருப்பாங்க. அந்த க்ரீப் பேண்டேஜை வந்து நம்ம அப்ளை பண்ணோம்னா காலில் ஸ்வெல்லிங், வீக்கம் வீக்கம் வந்து வராது. கால் வந்து பார்த்தீங்கன்னா உதாரணத்துக்கு இதை நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா பேசிக்காக ஒரு மெடிசனில் சிம்பிளாக சொல்கிறேன்னே, இப்போ ரத் ரத்தம் போகிறதுக்கு இருதயத்தை விட்டு எட்ட போகிறதுக்கு ப்ரெஷர் இருக்குது. ஹார்ட்டு பம்ப் ஹார்ட் பம்ப் பண்ணுது, இருதயம் பம்ப் பண்ணுது, அந்த ப்ரெஷரில் ரத்தம் கடைசி வரைக்கும் போகுது. அதனால தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கோவிடில் வந்து நம்ம பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு அதில் பல்ஸ் எத்தனை அடிக்குது, எவ்வளோ ட எவ்வளோ ஆக்சிஜன் சேச்சுரேஷன் இருக்குது, பல்ஸ் எவ்வளோ அடிக்குதுன்னா நம்ம பார்த்தோம். அது எப்படி பார்க்க முடியுதுன்னா இருதயம் ஒரு ஒரு தடவை அடிக்கும் போதும் தூரமாக இருக்கிற சின்ன சின்ன வெசல்ஸில் கை விரலில் கூட நான் சொன்ன மாதிரி ரத்த குழாய் வர்றது இல்லையா, அதில் வந்து ப்ரெஷர் இருக்கும், அதில் வந்து பல்ஸ் எவ்வளோ அடிக்குதுன்றது நம்ம கணிக்க முடியும். அது இன்னொன்று, இது வரைக்கும் வந்துருச்சு. அப்போ எப்படி இதுலேருந்து திரும்ப இருதயத்துக்கு போகிறது? அப்போ கால் விரல் எடுத்துக்கோங்க. கால் விரல்லேருந்து எப்படி திரும்ப இருதயத்துக்கு போகிறது? இருதயத்துக்கு போகிறதுக்கு நமக்கு பம்ப் வேணும். இப்போ காலில் பார்த்தீங்கன்னா என்னக்கு என்ன கேட்டிங்கன்னா நான் சொன்ன சொல்லுவேன்னா ரெண்டு கண்ட சதை இருக்குது இல்லையா? காலில் கண்ட சதை வந்து குட்டி ஹார்ட்டுன்னே சொல்லுவேன். இப்போ ஹார்ட்டில் நாலு சேம்பர் இருக்குது, கூட ரெண்டு காலில் ரெண்டு காஃப் மசில்ஸ், காஃப் மசில்ஸ் அதாவது கண்ட சதை வந்து குட்டி ஒரு ஹார்ட் மாதிரி. அது என்ன பண்ணால் நடக்க நடக்க பம்ப் பண்ணினே இருக்கும். பம்ப் பண்ணினா புவியீர்ப்பு சக்தி எதிர்த்து எதிர்த்து மேலே ரத்த ஓட்டம் போகணும். அப்போது அந்த பம்ப் மூலியமாக தான் நமக்கு ரத்த ஓட்டம் போகும். ப்ளஸ்ஸு கூட ரத்தம் அந்த மாதிரி ரத்த குழாயில் வால்வ்ஸ் இருக்கும், வால்வ்ஸ் இருக்கும், பின் நோக்கி ரத்தம் போயிடாமல் இருக்கிறது. இப்போ அடிப்பட்ட கால் நவுத்த முடியாது, அப்போது ரத்தம் வந்து தேக்கம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு க்ரீ பேண்டேஜை சுற்றினோம்னா இந்த ரத்தம் தேக்கம் அந்த இடத்துல இருக்காது அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் அதை நம்ம கம்ப்ரெஷனை அப்ளை பண்ணுறோம். கடைசியாக வந்து இ, ஈன்றது எலிவேஷன். எலிவேஷன்னா இப்போ நான் சொன்ன மாதிரி எப்படி இருந்தாலும் ரத்தம் வந்து நம்ம இருதயத்தை நோக்கி திரும்ப போகிறதுக்கு நம்ம வழிவகுக்கணும். எப்படி பண்ணுறது? இன்னொன்று புவியீர்ப்பு சக்தியை யூஸ் ப யூஸ் பண்ணிடுறது. Invisible forces, invisible force. இப்போ நம்ம பார்த்தோன்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு ஃபோர்ஸ், ஒரு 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 விஞ்ஞானி தலையில் ஒரு ஆப்பிள் விழுந்த பிறகு தான் அது நம்ம ஒரு ஃபோர்ஸ் இருக்கிறதே நமக்கு தெரிஞ்சுது. அந்த ஒரு ஃபோர்ஸை நம்ம பயன்படுத்திக்கிறோம். புவியீர்ப்பு சக்தி, கிராவிட்டி எப்படி செய்கிறோம்னா, உதாரணத்துக்கு இப்போ கையில் கை வந்து அடிபட்டிருக்குன்னா கையை இப்படி தொங்க போடுறதை விட கையை இப்படி தூக்கி மேலே வைக்கிறோம் அப்படின்னா இருதயத்துக்கு இங்கே அது இருதயம் வந்து லெஃப்ட் சைடில் இருக்க போகுது, லெஃப்ட் சைடில் இருக்குது. ஸோ இருதயத்துக்கு மேலே வச்சோம்னா நம்ம வந்து இந்த ரத்த ஓட்டம் வந்து கீழே இறங்கி நம்மளுடைய இருதயத்துக்கு போகிறதுக்கோ இல்லை ஃபெசிலிட்டேட் பண்ணும். ஸோ இந்த ஆர்ஐசிஇ அப்படின்ற சின்ன ஒரு கான்செப்டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா இம்மீடியட்டாக ஒரு அடிப்பட்ட விபத்தோ விபத்தில் நடக்கிறவங்களுக்கோ நீங்கள் ஒரு ஒரு பயனுள்ளதாக ஹாஸ்பிட்டலில் அவங்க போய் சேர்ற வரைக்கும் ஒரு விஷயத்தை நீங்கள் பண்ணி அனுப்பலாம். சின்ன சின்ன பிரச்சனைக்கு இதுவே வந்து முற்றிலும் ஒரு பாதி பிரச்சனையை தீ தீர்க்க வச்சு நீங்கள் மருத்துவர்கிட்ட அனுப்புன மாதிரி ஆகிடும். இது வந்து ஒரு நல்ல பயனுள்ள கான்செப்ட். இது ஞாபகம் வச்சுங்க. சின்ன concept, R I C, rest, ice, compression, elevation, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பற்றி நான் சொல்கிறேன். இன்னொரு இதை வந்து மருத்துவ ரீதியாக இன்னொரு புக்கு ஒன்று படிச்சுட்டு இருக்கிறேன். அது வந்து Outlive அப்படின்றது டாக்டர் பீட்டர் ஆட்டியான்றவர் எழுதியிருக்காரு. அதில் வந்து முக்கியமாக நல்லா சொல்லியிருக்கிறாரு என்னன்னா, மருத்துவராக வந்து அவரும் ஒரு மருத்துவர். அவர் வந்து இந்த அவர் கனவு காண்றாரு ஒரு டைமில். அந்த கனவுல வந்து மாடியிலேருந்து இந்த முட்டையாக முட்டை முட்டையாக கீழே வந்து விழுது. அதில் ஓடி ஓடி போய் பிடிக்கிறார் ஒரு ஒரு முட்டையும். அதாவது அதே மருத்துவ ரீதியாக அவர் என்ன நினைக்கிறாருன்னா, பேஷண்ட்டை ஒரு ஒருத்தவங்களும் காப்பாற்றுறது வந்து நம்ம போய் முட்டையை முட்டையை தேடி போய் பிடிக்கிற மாதிரி எல்லா முட்டையும் வந்து எல்லாருக்கும் பிடிச்சிட முடியாது. அதனால பாதி நேரம் மருத்துவர்களுக்கு, பாதி நேரம் கிடையாது, முக்கால்வாசி நேரமே வந்து இந்த முட்டையை பிடிக்கிறதுலே வந்து நேரம் போயிடுது. ஆனால் முட்டையை யார் மேலேருந்து போடுறான்றது போயிட்டு மாடியில் ஏறி போய் பார்க்கறதுக்கு அவர் நேரம் எடுத்துக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கை ஆரம்பித்து போகிறாரு. அந்த புக்கை பற்றி ஃபர்தராக நானும் அடுத்த வீடியோஸில் இல்லை வர வீடியோஸ்லையும் நான் இந்த ஒரு நல்ல பயனுள்ள மெசேஜ் கொடுத்துட்டு அந்த புக்ஸை பற்றியும் நான் கொஞ்சம் ஷேர் பண்ணுறேன்.
இப்போது நீங்கள் இந்த வீடியோஸை பார்த்துட்டு இருக்கும்போது இந்த நீங்கள் கொஷின்ஸ் கேட்கலாம். என்ன மருத்துவ ரீதியாக உள்ள கொஷின்ஸ் நீங்கள் கன் கமெண்ட்ஸில் எழுதுங்க. உங்களுக்கு என்ன சந்தேகமாக இருக்குதோ எழுதுங்க. என் நான் அடுத்தடுத்த வீடியோஸில் வர்றதில் வந்து நான் இந்த கமெண்ட்ஸ்க்கு பதில், இந்த கொஷின் அண்ட் ஆன்சர்ஸ்க்கு நான் வந்து பதில் சொல்லி அனுப்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. எனக்கே தெரியாது, அந்த சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தின பிறகு தான் வந்து அந்த இதில் வீடியோஸ்னு ஒன்று வருது. அதில் போய் பார்த்தோம்னா யார் லேட்டஸ்ட்டாக வந்து வீடியோஸ் போட்டிருக்கிறாங்கன்னு வருது. ஸோ இப்போ நான் டே தினந்தோறும் அந்த வீடியோஸ் போடுறதா இருக்கிறதுனால நீங்கள் அந்த வீடியோஸில் போய் பார்த்தீங்கன்னா நான் அப்லோட் பண்ணுற லேட்டஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு வரும்னு நினைக்கிறேன் நான். மோஸ்ட் ப்ராப்ளி அப்படி தான் இருக்கணும் உங்களுக்கும். ஸோ அதை ஒன்று பண்ணுங்கள். இன்னொன்று, உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களை வற்புறுத்துங்க இதை தெரிஞ்சுக்கிறத பற்றி. ஏன்னா அவங்களுக்கு ஒரு அவங்களுக்கோ இல்லை உங்கள் நண்பர்களுக்கோ ஒரு கம் கண்டிப்பாக ஒரு உதவியாக இருக்கும். ஒன் ஆன் ஒன் எனக்கு கிட்ட டைரெக்டாக ஒரு கன்சல்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பர்ஸ் கீழே நான் போடுறேன் யூடியூப்பில், அதில் நீங்கள் பார்த்துட்டு அதில் வரலாம். நம்பர்ஸ் இப்படியே கூட சொல்லலாம். Plus nine one nine double zero three five four eight zero two three nine double zero three five four eight zero two three நீங்கள் கான்டாக்ட் பண்ணிவிட்டு என்னுடைய ஸ்டாஃப்க்கு நீங்கள் அணுகலாம். ரொம்ப thanks. வணக்கம். நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு காலையில் சந்திப்போம். Thank you. Happy Tamil new year. உங்கள் குடும்ப குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் தமிழ் நியூ இயர் நல்லா இருக்கணும். வாழ்த்துக்கள். வணக்கம். நன்றி.